Hi friends, L I C of இந்தியாவிலேருந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு, சரிங்களா? இது வந்து ஆட்டோமேட்டட் மிஷின்னு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சாட் ஜிபிடி மாதிரி எல்ஐசி ஒரு ஏஐ வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது பிரகாரம் நம்மளோட பாலிசி டீட்டெயில் வாட்ஸ்அப் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இது அனுப்புறது, சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம ஜஸ்ட் இந்த நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். இது எப்படி வருதுன்றது இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இந்த நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி கிளிக் டு சேட்னு கொடுங்க. இந்த நம்பர் சேவ் பண்ணிவிட்டு எல்ஐசி வாட்ஸ்அப் நம்பர்னு ஹாய்னு அனுப்புகிறேன். ஹாய்னு அனுப்பிச்சா எல்ஐசிலேருந்து ரிப்ளை வரும், ஓகேங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி தகவல் வேணும், அதாவது இந்த மொபைல் நம்பர் நீங்கள் எல்ஐசியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வரும். பே ப்ரீமியம் பே பண்ணுமா, வாட்ஸ்அப் மூலிமா ப்ரீமியம் பே பண்ண முடியும், சரிங்களா? வாட்ஸ்அப் அந்த இது ஆப்ஷன் வரும். Bonus information, policy status, loan eligibility quotation, loan repayment quotation, loan interest, premium paid certificate, யூலிப்க்கு எவ்வளோ யூனிட்ஸ் இருக்குது, பென்ஷனு, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பாலிசி இருக்குது. இப்போ நான் பாலிசி ஸ்டேட்டஸ்னு கொடுக்குறேன். அப்படின்னும் போது மூணுன்னு கொடுத்து கொடுக்குறேன். அப்போ என்ன கேட்கும் அப்படின்னா, நம்மளுக்கு எத்தனை பாலிசி இருக்கோ அது நம்பராக இந்த நம்பரில் என்னென்ன பாலிசிலாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வரும், ஓகேங்களா? இப்போ clicking the view policy button, view policy கொடுக்குறேன். இப்போ என்னோடய மூணு பாலிசி நான் மேக்ஸிமம் என்னோடய ஒய்ஃப் நம்பர் தான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூணு மட்டும் என் நம்பர்லேயே இருக்குது போல இருக்குது. ஸோ இந்த பாலிசி தகவல் எது, எந்த பாலிசி தகவல் வேணும் அப்படின்றத நான் கிளிக் பண்ணி சென்டுன்னு கொடுத்தேன்னா அந்த பாலிசிக்கான ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? அது எவ்வளோ கட்டியிருக்கு, என்ன ஏது, அந்த தகவல்களை எனக்கு அனுப்பும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம பாலிசியில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அந்த மொபைல் நம்பர் வாட்ஸ்அப்பில் இருந்ததுன்னா அந்த வாட்ஸ்அப் மூலிமா நம்ம பாலிசி சம்மந்தமான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மெயின் மெனு போகிறேன், சரிங்களா? மெயின் மெனு போயிட்டு பாலிசி சம்மந்தமாக திரும்ப ஏதாவது வேணுமா, ஓகேங்களா, அப்படின்றது கேட்குது. ப்ரீமியம் பெய்ட் ஸ்டேட்மெண்ட் வேணும்னு சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ ஏழாவது ஆப்ஷன் ப்ரீமியம் பெய்ட் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ ஐடி ஃபைலுக்காக நம்ம கேட்போம் ப்ரீமியம் பெய்ட் ஸ்டேட்மெண்ட்டு, ஓகேங்களா? இப்போ ப்ரீமியம் பெய்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது வியூ பாலிசி, எந்த பாலிசிக்கு வேணும் அப்படின்னு கேட்குது. இப்போ இந்த நம்பர் நான் கிளிக் பண்ணுறேன், சென்டுன்னு கொடுக்குறேன். ஸோ இந்த பாலிசி இந்த ஃபினான்ஷியல் இயரில் ஏதாவது நம்ம பே பண்ணியிருந்தோம்னா அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ், சரிங்களா? அதோட ப்ரீமியம் பெய்ட் சர்டிஃபிகேட் நம்மளுக்கு வர மாதிரி இருக்கும். Something went wrong while connect, so அது கனெக்ட் ஆகலை அப்படின்னு வருது, சரிங்களா? ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம எல்ஐசி சைட்லேயும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ லோன் லோன் எலிஜிபிலிட்டிலாம் இதில் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? திரும்ப ஹாய்ன்னு அனுப்புகிறேன், ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா லோன் ரீபேமெண்ட் இருக்கான்னு பார்க்க போகிறோம். லோன் அமௌண்ட் ஏதாவது கட்டணுமா, லோன் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்ட்டு.
ஸோ என்ன டீட்டெயில் வேணுமோ அந்த நம்பர் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ பாலிசி நம்பர் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த பாலிசியில் லோன் ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங் இருக்கா, இருந்தால் எவ்வளோ கட்டணும் நம்ம திரும்ப, அதோட டீட்டெயில் கேட்டிருக்கேன். சரிங்களா? டெக்னிக்கல் இஷ்யூ, காண்டாக்ட் நேரம். ஸோ இப்போதைக்கு சிலது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு, சிலது எரர் இருக்குது. இன்னும் இதில் ஃபர்தராக அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு வரதுக்கு எல்ஐசி முனைப்பு காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இதை பற்றிய விஷயம். Thank you friends, thank you very much.